நீ அப்படியே கேட்கலாம், கேளு.
ஐயா, சங்கம் சாலை சபைன்னா என்ன?
சங்கம், சாலை, சபை.
சாலை சபை.
சங்கம், இப்போ vallalar என்ன சொல்றாரு? சங்கம் வைக்கிறது. சங்கம் வைக்கிறது என்னென்ன, ஒரு அன்பர்கள் எல்லாம் ஒரு இடத்துல, நீங்கள் உங்கவுங்க அன்பர்கள் எல்லாம் ஒரு பத்து பத்து பேர் சேர்ந்து ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு சாதன சங்கம் உண்டாக்கலாம், ஒரு அன்னதான சங்கம் உண்டாக்கலாம், ஒரு பொதுநல தொண்டு செய்கிறதுக்கு ஒரு சங்கத்தை உருவாக்கலாம். அதுக்கு என்ன பேர்? சங்கம்னு பேர். பத்து பேர் ஒன்று கூடுற இடத்துக்கு சங்கம்னு பேர். சாலைன்னா ஒரு விஷயத்தை நோக்கி நடப்பது, அதற்கு என்ன பேர்? சாலை. தர்மசாலைன்னு பேர். தர்மத்தை நோக்கி நடக்கிறதுக்கு தர்மசாலை. அதனால தான் vallalar அதுக்கு என்ன பேர்? பசிக்குடி. அதுக்கு என்ன வச்சிருந்தாருன்னா கூழ் சாலைன்னு வச்சிருந்தாரு. என்ன சாலை? கூழ் சாலை. அப்போல்லாம் கூழ் சாலைன்னு தான் கூடுவாங்க. அதை சாப்பிட போகிற இடத்துக்கு என்ன பேர்? அன்னசாலை. சாப்பிட போகிற இடத்துக்கு, ஆமாம். இது போல் ஒரு இடத்தை நோக்கி போகிறதுக்கு என்ன பேர்? சாலை அப்படின்னு பேர். சபை என்பது அறிஞர்கள், பெரியோர்கள், அருளாளர்கள் கூடும் இடத்திற்கு சபைன்னு பேர். ஆத்மாவுக்கும் சபைன்னு தான் பேர். ஆத்மாவுக்கும் சபைன்னு பேர். புரியுதுங்களா? திருந்திய எனது உளமே திருஞான சபை என கண்டேன்னு vallalar சொல்றாரு. நம்மளுடைய திருந்திய உள்ளத்துக்கு என்ன பேரு? சபை. இந்த சபைக்கு இறைவன் குடியிருக்கும் இடம்னு பேர். சங்கம் என்பது அன்பர்கள் கூட்டுவது, சாலை என்பது இவ்விதமாக நடப்பதுங்கன்னு ஒரு அர்த்தம், சபை என்பது இறைவன் குடியிருக்கும் இடம்னு ஒரு அர்த்தம், அறிஞர்கள் சேர்ந்திருக்கும் இடம்னு ஒரு அர்த்தம் உண்டு. ஓகேவா? ம் அடுத்து.